வேகப்படுத்து வேகப்படுத்து சொல்றேன்டா, இருடா. தெரியாம மாடுக்கு வருவாங்க. ஓடு ஓடிரு. Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாடு மேல மாகாண முத்துக்குமார் அவரது கருப்பன் காளை.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் திருமணப்பதி M K S கோபால் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிலையாஊரணி கரண் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே வனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வட மஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணுக்குது. இந்த சிலையாஊரணி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சூனா ராமசாமி உடையார் சார்பாக நூத்தி ஒன்று. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாடு மேல மாகாண முத்துக்குமார் அவரது கருப்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலனை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே தீரும் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு சிறப்பு பரிசாக குமார் கனி குடும்பத்தார்கள் சார்பாக சீலிங் ஃபேன் வழங்கி சிறப்பிக்க இருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தர பெறுவதற்கு
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிலையாஊரணி கரண் சார்பாக இருநூத்தி ஒன்று, சிலையாஊரணி சூப்பா ராமசாமி உடையார் சார்பாக நூத்தி ஒன்று, வீரத்தமிழர் வடமாடு பேரவையின் மாநில கௌரவ தலைவர் தொழிலதிபர் கே டி ஆர் பாத்திர கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் கே டி ஆர் தங்கராஜ் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் மாட்டினுடைய உரிமையாளருக்கு சிறப்பு பரிசாக சிலையாஊரணி குமார் கனி குடும்பத்தார்கள் சார்பாக சீலிங் ஃபேன்.
L V construction promoters engineer Vinod Udaiyar, engineer Lawrence Udaiyar சார்பாக வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாடு மேல மாகாண முத்துக்குமார் அவரது கருப்பன் காளை.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்று தீரும் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
எம் கே எஸ் திருமணப்பதி கோபால் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாடு மேல மாகாண முத்துக்குமார் அவரது கருப்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்று தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் திருமணப்பதி எம் கே எஸ் கோபால் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது வீர தமிழர் வடமாடு பேரவையுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்ட ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்து இந்த விழாவினை சிறந்த முறையில் நடத்தி கொண்டிருக்கின்ற சிலையாஊரணி கிராமத்தார்கள், இளைஞர்கள், பெரியோர்கள், டிரஸ்டிகளுக்கு வீர தமிழர் வடமாடு பேரவையின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாடு மேல மாகாண முத்துக்குமார் அவரது கருப்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அல்ல அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் திருமணப்பதி எம் கே எஸ் கோபால் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒன்பது
வெல்வது ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க. வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு முன்னால் விளையாடிய குன்னங்கோட்டை நாடு பற்றங்கம்மாய் விநாயகம் பிரதர்ஸ் அவரது ஜெயிலர் காளைக்கு சிறப்பு பரிசாக விஜயபாரதி பிரவீனா குடும்பத்தார்கள் சார்பாக டேபிள் ஃபேன் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். மேலும் L V construction promoters E R engineer Vinod Udaiyar, engineer Lawrence Udaiyar சார்பாக வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். தம்பி இதை கொடுப்பா.
சீரிட கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மேல மாகாணம் அமராவதி நாடு மேல மாகாண முத்துக்குமார் அவரது கருப்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருமணப்பதி MKS கோபால் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார். காயின் கொடுத்தாச்சு, அவங்க இருக்கு காயின் கேட்டுங்க.
இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில விழாக்குழு வழங்க இருக்கிற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண்ணு வீரம் தீராது என்பதற்கு இணங்க
சிலையாஊரணி மண்ணுதா எங்க ஊரு,
அந்த சைவ முனீஸ்வரர் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பார் பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
திறன் கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை.
சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாடு மேல மாகாண முத்துக்குமார் அவரது கருப்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் திருமணப்பதி MKS கோபால் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்தில
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலை கழுத்திலே திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே பொழுது பறக்கும் காளையின் ஆட்டமா,
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஏக்கமா இல்லை ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
சிலையாஊரணி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள். இதற்கு அடுத்தபடியாக காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ஆரூர் வட்டகை நாடு சாலூர் பொன்னலையம்மன் குழு வீரர்கள் தங்களை தயார் நிலையத்தை போய் கொண்டு வாடிவாசலுக்கு உள்ளர வந்துருங்க. அறிவிச்சிரு மலராஜா. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது.
சீட்டி அடியுங்கள்.
தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
லாஸ்ட் டென் மினிட்ஸ் கடைசி பத்தே நிமிடம்.
எங்க பாத்துருவா போட்டினா அது இல்லையா போட்டி?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
அதிக வேலையிலே மனமகிழும் ஆட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு.
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
அண்ணே அண்ணே
டேய், ஏன் வெள்ளை சட்டை சேவு சட்டையா மாறணுமா? வாங்கிட்டு கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் ஆட்டமா, வருங்களமெல்லாம் வீரர்களை வேட்டையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா. மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் திருமணப்பதி MKS கோபால் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
இருடா. ஏய் தம்பி, ஒன்பதாம் நம்பர் டீச்சர் நீங்க ஒரு நிமிஷம் வா.
காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் காளை.